மதுரை மாவட்டம் கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் யா ஒத்தக்கடை அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறை சார்பாக இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டு மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாடழன் வீதி பள்ளிவாசல் பகுதியில் இருந்து சட்டநாதபுரம் வரையிலும் ஏழு மீட்டராக உள்ள தேசிய நெடுஞ்சாலையை பத்து மீட்டராக விரிவாக்கம் செய்யும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இப்பணியின் ஒரு பகுதியாக எருக்கூர் ரவுண்டனாவில் இருந்து விழுந்திடச்சமுத்திரம் வரை சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டு உள்ளது. இந்நிலையில் மீதம் நகரில் சாலை விரிவாக்கம் செய்யும் பணிக்கு ஏதுவாக ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி நடைபெறுகிறது. நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், நகராட்சி சர்வேயர் மற்றும் மின்சாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் முன்னிலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது. நகரின் பெரும்பாலான ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருவதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் இருந்து ஆண்டக்கலூர் கேட் செல்லும் சாலையில் அமைந்துள்ள தனியார் கேஸ் பங்கில் ஐந்திற்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவில் பணியாளர்கள் தூங்கிக் கொண்டிருந்தபோது அங்கு வந்த மர்ம நபர் பெட்ரோல் பங்கில் அலுவலகம் முன்பு சார்ஜில் இருந்த செல்போனை திருடி செல்லும் காட்சி சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள சி எஸ் ஐ அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே விபத்து ஏற்பட்டால் உடனடியாக ஆம்புலன்ஸ் சேவையை எவ்வாறு அழைப்பது குறித்த விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அரசு மருத்துவக்குழு மற்றும் ஆம்புலன்ஸ் குழுவின் மேலாளர் தனபால் தலைமையில் நடைபெற்ற இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் பள்ளியில் விபத்துகள் ஏற்பட்டால் உடனடியாக ஆம்புலன்ஸை எவ்வாறு அழைப்பது, விபத்துகளில் சிக்கியுள்ளவர்களை எவ்வாறு காப்பாற்றி அவர்களுக்கு முதலுதவி கொடுப்பது உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ நடவடிக்கைகள் குறித்து பள்ளி மாணவ மாணவிகளிடையே ஒத்திகை செய்து காண்பிக்கப்பட்டது.
அரியலூர் நலவாரிய அலுவலகம் முன்பு ஏ ஐ டி யு சி கட்டட தொழிலாளர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கட்டட தொழிலாளர்களுக்கான வீட்டு வசதி திட்டத்தை தொடங்கி மூன்று ஆண்டுகள் கடந்தும் திட்டத்தை நிறைவேற்றாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், வேலை செய்யும் இடத்தில் விபத்தில் மரணம் மற்றும் ஊனமடையும் கட்டட தொழிலாளர்களுக்கு சட்டப்படி முழு இழப்பீடு வழங்க வேண்டும், புதுச்சேரி மாநிலம் போல் நல வாரியத்தில் பதிவு செய்த கட்டுமான தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள கல்லுப்பிரான்புரம் ஊராட்சி வல்லுபாகம் கிராமத்தில் அரசினர் உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் மாணவர்களை கவரும் வகையிலும் மாணவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையிலும் தனியார் பள்ளிக்கு நிகராக ஊராட்சி நிர்வாகம் மற்றும் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் ரயில் பெட்டிகள், விளையாட்டு உபகரணங்கள், இயற்கை ஓவியங்கள், இசைக்கருவிகள், அறிவியல் விஞ்ஞானிகள், காவல்துறையினர், வழக்கறிஞர், மருத்துவர் என பல்வேறு ஓவியங்கள் வரையப்பட்டு உள்ளன. இதனை மாணவர்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்து வருகின்றனர். ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா தனசேகரன் இந்த சிறப்பான முயற்சிக்கு ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கமலை என்ற கிராமத்தை சேர்ந்தவர் நாகராஜ். மாற்றுத்திறனாளியான இந்த மாணவர் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று முப்பத்து ஐந்து மதிப்பெண் பெற்று நீட் தேர்வில் முதல் முறையாக தேர்வு எழுதி நூற்றி முப்பத்து ஆறு மதிப்பெண் பெற்று தேர்ச்சியடைந்து மதுரை மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்துள்ளது. கூலி வேலை பார்த்த பெற்றோரின் உழைப்பும் மாணவனின் முயற்சியும் குடும்ப கஷ்டத்திற்கு பலன் கிடைத்தது. இதேபோல் அதே கிராமத்தை சேர்ந்த தாயை இழந்த தந்தையின் வளர்ப்பில் வளர்ந்த ரவி என்ற மாணவன் மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்துள்ளது. கமலை கிராமத்தில் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் உள்ள நிலையில் வறுமையின் விளிம்பில் வாழ்க்கையை நடத்திய இந்த இரு மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சீட் கிடைத்துள்ளது இந்த கிராமத்தையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
வணக்கம், என் பேர் ரவி. நான் வந்து கமலை கிராமத்தில் வசித்து வருகிறேன். அப்பா பேர் உடையப்பன், அம்மா பேர் காளியம்மாள். அம்மா வந்து நாலாவது படிக்கும்போது அம்மா இறந்துட்டாங்க. அப்பா தான் அப்புறம் வீட்டில் என்னை வளர்த்து வந்தாங்க. நான் வந்து ஒன் டு ஃபிஃப்த்து வந்து கமலையில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படித்தேன். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி பிரிவேற்காடு அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். அப்போ அங்கே படிக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பேன். அதனால சார் என்ன பண்ணாங்கன்னா, அந்த மாதிரி நீட் எக்ஸாம் நீ கிளியர் பண்ணியிருப்ப, உனக்கு அந்த தகுதி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன சொல்கிறது, முத்துராமலிங்க சார் வந்து நீட் கோஆர்டினேட்டராக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீட்டில் உள்ள என்ன கஷ்டம், நீட்டு எதனால கஷ்டம், நம்மளுக்கு எப்படி இருந்தால் கஷ்டம் இருக்காது அப்படின்னு சொல்லி நீட்டை எப்படி நம்ம ஈஸியாக படிக்கணும்னு சொல்லி நீட்டை ஈஸியாக புரிய வச்சாங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி நீட் எழுதும்போது இரநூறு மார்க்கு, அது எம்பிபிஎஸ் கட்டாப்புக்கு பத்தாதனால மறுபடியும் ஒன் இயர் எனக்கு படிக்க வச்சு அதுக்கான தைரியத்தையும் கொடுத்து மெட்டீரியல் எல்லாமே சாரே ஏற்பாடு பண்ணி கொடுத்து எனக்கு நீட் படிக்க வச்சாங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மார்க் எடுத்து மதுரை மெடிக்கல் காலேஜில் சீட் கிடச்சிருக்கு. நான் இதனால ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் சார்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த நல்லூரில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து மருந்து பெட்டகம், ஊட்டச்சத்து பெட்டகம், மக்களை தேடி மருத்துவம், புதிய குடும்ப அட்டை, மின் இணைப்பு, பெயர் மாற்றம், சுய உதவி குழுக்களுக்கு முப்பத்தி இரண்டு லட்சம் சுழல் நிதி ஆகியவற்றை பயனாளிகளுக்கு வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்க சாவடியில் கழிப்பறை வசதிகள் இல்லை என பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக குற்றம் சாட்டி வந்தனர். இந்நிலையில் பரனூர் சுங்க சாவடியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் புதிதாக கழிப்பறை கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்படாமல் இருந்து வருகின்றன. இது ஒருபுறம் இருக்க, கழிப்பறை தரமற்ற முறையில் கட்டப்பட்டுள்ளதால் திறப்பு விழாவுக்கு முன்னே பல ஜன்னல் கண்ணாடிகள் உடைப்பு ஏற்பட்டுள்ளதாக பயணிகளும் வாகன ஓட்டிகளும் புகார் தெரிவித்துள்ளனர். எனவே உடைந்துள்ள ஜன்னல்களை சரி செய்து கட்டி முடிக்கப்பட்டுள்ள கழிப்பறையை திறந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் பயணிகளும் வாகன ஓட்டிகளும் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஏ மாத்தூர் மற்றும் வடவாளம் மேல்நிலைப் பள்ளிகளில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன்களை உடனே வழங்க கோரியும், ஒப்பந்த முறை பணி நியமனத்தை கைவிடக் கோரியும், இதர துறைகளைப் போல் மருத்துவ காப்பீடு வழங்க கோரியும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த கோரியும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக வாயில் முன்பு T N S C T C தலைவர் கோவிந்தராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் செயலாளர் ரவி, பொருளாளர் அரசு, தலைவர்கள் கென்னடி, அண்ணாதுரை, பாலசுப்ரமணியன், மாநில நிர்வாகக் குழு ஞானசேகரன் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். நாகை மாவட்டம் தலைஞாயிறு கடை தெருவில் திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நாகை மாவட்ட செயலாளர் கௌதமன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்பு பல்வேறு கட்சியிலிருந்து விலகிய ஏராளமானோர் திமுகவில் இணைத்துக் கொண்டனர். இதில் ஒன்றிய செயலாளர்கள் மகாகுமார், தாமஸ் ஆல்வா எடிசன், மலர்வண்ணன், சதாசிவம், உதயம் முருகையன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ஒன்றியம் சண்முகநாதபுரம் ஊராட்சி புதுக்குடியிருப்பு கிராமத்தில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர்.
இரண்டாயிரமாம் ஆண்டு தமிழக அரசு கிராமப்புற இளைஞர் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி திடல் அமைக்கப்பட்டது. இதனை அப்பகுதி இளைஞர்கள் பயன்படுத்தி வந்த நிலையில் கொரோனா காலத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த தனிநபர் ஒருவர் விளையாட்டு திடலில் அரசின் கல்வெட்டை இடித்துவிட்டு அந்த இடத்தை அபகரித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் ராமலட்சுமி ரங்கையா துணையுடன் விளையாட்டு திடலை மீட்டு தற்பொழுது பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர். இந்நிலையில் இந்த திடலை மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்ட பணியாளர்களை கொண்டு சுத்தப்படுத்தி விளையாட்டுக்கு தேவையான உபகரணங்களை மாவட்ட நிர்வாகம் தந்து உதவ கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரெண்டாயிரத்துல எங்களுக்கு மாண்புமிகு கலைஞர் அவர்களால திறன் மேம்பாட்டு விளையாட்டு திடல் வந்து எங்களுக்கு அமைச்சு கொடுத்திருந்தாங்க. அது இடையில வந்து இந்த கொரோனா வந்ததுனால நாங்க வந்து இன்னைக்கு இளைஞர்களும் சிறு பிள்ளைகளும் எங்களால விளையாட வெளியில வர முடியாம இன்னைக்கு தடை வச்சனால நாங்க கொஞ்ச நாள் அதை செயல்படுத்தல. திரும்பவும் அதை நாங்க பயன்படுத்துறதுக்காக நாங்க வரும் பொழுது இங்க ஒரு தனி நபரா வந்து எங்களுக்கு வந்து அந்த சிறுவர்களையும் பெரியவங்களையும் விளையாட விடாத அளவுக்கு அவருடைய சொந்த தேவைக்கு வந்து அதை பயன்படுத்தணும்னு சொல்லி எங்களோடு கூட அவர் பிரச்சனை பண்றாரு. எங்களுக்கு இது வந்து பின்காலத்துல எதிர்காலத்துல பிள்ளைகளுடைய இது வந்து விளையாட்டு திடல் அப்படின்னா அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கும் பின்னால அவங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு சாதனையா இருக்கிறதுக்கு தான் இது வந்து உதவும். இந்த மாதிரி ஒரு விளையா விளையாட்டு திடல்கள்லாம் அமைச்சு கொடுக்குறாங்க இன்னைக்கு கவர்மெண்ட். ஆனா அதை வந்து நாங்க சரியான முறையில பயன்படுத்தணும், எங்களுக்கு திரும்பவும் அது வேணும் அப்படின்னா அந்த சிறுவர்களையும் இன்னைக்கு இருக்க இளைஞர்களையும் அதை வந்து மேம்படுத்துறதுக்கு எங்களுக்கு திரும்பவும் இந்த திடல் எங்களுக்கு பயன்பாட்டுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கோரிக்கையை தான் நாங்க இன்னைக்கு வைக்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே ஆவிச்சிப்பட்டியை சேர்ந்தவர் செல்வம். இவர் ஆவிச்சிப்பட்டி அருகே பூலாமலை அடிவாரத்தில் உள்ள தோட்டத்தில் அனுமதியின்றி வெடி தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்தி வந்துள்ளார். இந்த ஆலையில் அரியலூர் மாவட்டம் மணிமேகலை நகரை சேர்ந்த அருண் பிரசாத் என்பவர் மேலாளராக பணியாற்றி வந்துள்ளார். இங்கு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் வெடி தயாரிக்கும் பணியில் பணியாளர்கள் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட வெடி விபத்தில் சிவகாசி அருகே திருத்தங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் காலனி தெருவை சேர்ந்த சின்னன், மாசா இருவர் உடல் சிதறி உயிரிழந்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து பட்டாசு ஆலை உரிமையாளர் செல்வம் என்பவரை தேடி வந்த நிலையில் நத்தம் அருகே ஏரகாபட்டியில் பதுங்கியிருந்த செல்வம் ஆலை மேலாளர் அருண் பிரசாத்தை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த பெரியதல்லபாடி கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் மாணவ மாணவிகள் சுமார் நானூறுக்கும் மேற்பட்டோர் படித்து வருகின்றனர். இந்நிலையில் காலை வழக்கம் போல் பள்ளிக்கு வந்த பதினோராம் வகுப்பு மாணவர்கள் சந்தோஷ், வெங்கடேஷ், மணிகண்டன் ஆகிய மூவரும் வகுப்பறையில் அமர்ந்து படித்துக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக கட்டிடத்தின் மேற்கூரையின் சிமெண்ட் காரை பெயர்ந்து விழுந்ததில் மூன்று மாணவர்களும் பலத்த காயமடைந்தனர். இதனை அடுத்து அங்கு வந்த ஆசிரியர்கள் அவர்களை மீட்டு சிங்காரப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர்.
இந்நிலையில் சம்பவம் அறிந்த பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டதால் பள்ளியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சிவகங்கை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் இரண்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் விவசாய தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிடவும், இலவச வீடு கட்டி கொடுத்திடவும், கிராம ஊராட்சிகளில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தின் ஜாப் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஒன்றிய மாநில அரசுகள் நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் சிவகங்கை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை கடல் பகுதிகளில் அலையாத்தி காடுகள் அமைந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக துறைக்காடு பகுதியில் வனத்துறை சார்பில் நபார்டு வங்கி நிதி உதவியின் கீழ் ஐம்பது ஹெக்டேர் நிலப்பரப்பில் அலையாத்தி காடுகள் உருவாக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியில் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் தமிழ் வாழ்க எனும் சொற்களின் வடிவில் வாய்க்கால்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஒவ்வொரு எழுத்தும் சராசரியாக ஆயிரத்து முன்னூற்று முப்பது மீட்டர் நீளம் மற்றும் அறுபத்து ஐந்து மீட்டர் அகலத்தில் கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதனை ட்ரோன் மூலமாக எடுக்கப்பட்ட வீடியோ வனத்துறையால் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அடுத்த நடுக்கோட்டையை சேர்ந்தவர் பாண்டி. இவரது மனைவி ஜெயப்பிரியா கர்ப்பிணியான இவர் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பிரசவத்திற்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்ந்துள்ளார். அங்கு அவருக்கு குழந்தை பிறந்த நிலையில் அவரது உடல்நிலை மோசமடைந்துள்ளது. இதனையடுத்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அவர் தற்போது உயிரிழந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்துள்ள உறவினர்கள் மருத்துவர்களின் அலட்சியத்தால் உயிரிழப்பு ஏற்பட்டதாக குடும்பத்தினர் புகார் கூறியதை அடுத்து பெரியகுளம் கோட்டாட்சியர் முத்து மாதவன் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் விசாரணை மேற்கொண்டார். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி தூத்துக்குடி முத்தையாபுரம் பகுதியில் வசித்து வரும் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த கைவினை கலைஞர்கள் குடும்பமாக விநாயகர் சிலைகளை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு மும்பையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வைக்கப்படும் சிலைகளைப் போன்று பத்திற்கும் மேற்பட்ட மாடல்களில் விநாயகர் சிலைகளை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சிலைகள் ஐம்பது ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இந்த விநாயகர் சிலைகள் தத்ரூபமாக இருப்பதால் இதனை ஏராளமானோர் விரும்பி வாங்கி செல்கின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை பாரிவாக்கம் சிக்னல் அருகே பூந்தமல்லி போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர்.
அப்போது சந்தேகத்திற்கு இடமாக வந்த கண்டெய்னர் லாரியை மடக்கி சோதனை செய்தபோது அதில் தடை செய்யப்பட்ட குட்கா மூட்டை மூட்டையாக இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து லாரியை பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு வந்து விசாரணை செய்தனர். அப்போது பிடிபட்ட நபர் பெங்களூரை சேர்ந்த விக்னேஷ் என்பது தெரியவந்தது. இவர் பெங்களூரில் இருந்து குட்காவை கண்டெய்னர் லாரியில் ஏற்றி வந்து சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளில் விற்பனை செய்ய வந்தது தெரியவந்தது. அவரிடம் இருந்து பத்து டன் குட்கா, கண்டெய்னர் லாரி ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.